ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த பேட்டிலானது ஒரு முக்கியமான கட்டத்தை இப்போ நெருங்கியிருக்கு. உக்ரைனோட ஆவ்திகான்ற ஒரு முக்கியமான சிட்டி இப்போது ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்குள்ளே விழப்போகுது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. கார்கிவ் ரீஜியன் ரஷ்யாவால் இந்த twenty twenty two special military operation ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறமா கேப்சர் பண்ணப்பட்டு திரும்ப உக்ரைனால் மீட்டெடுக்கப்பட்ட இடமா சொல்லப்படுற இந்த கார்கிவ் ரீஜியனை ரஷ்யா ரீகேப்சர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸை அந்த ரீஜியனை ஒட்டி இப்போ குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஐநூறுக்கும் அதிகமான டேங்க்ஸ், ஆர்ட்லரி யூனிட்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஒரு ரீஜியனில் இப்போ குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆவ்திவிகான்ற நகரம் கிட்டத்தட்ட ஒரு அழிஞ்சு போன நகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. ரஷ்யா இது வரைக்கும் ஒரு சிட்டியை கேப்சர் பண்ணுறதுக்கு அவங்க என்ன முயற்சிகள் எல்லாம் பண்ணியிருப்பாங்களோ அதை விட பல அதிகமான தாக்குதல்கள், பல கட்ட முயற்சிகளை பண்ணி வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள இந்த சிட்டியை இப்போ கேப்சர் பண்ண போகிறாங்க. உக்ரைனுக்கு ரொம்பவே முக்கியமான லாஸ் இந்த சிட்டி மட்டும் ரஷ்யா கைக்கு போயிடுச்சுன்னா உக்ரைனோட சோல்ஜர்ஸ் எல்லாம் இப்போ அங்கேருந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க பொதுமக்கள் ஒருத்தவங்க ரெண்டு பேரையும் ஒட்டுமொத்தமாக இப்போ எவாக்குவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எப்படி இந்த சிட்டியை ரஷ்யா கேப்சர் பண்ணியிருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டியை ஒரு சிட்டியை கேப்சர் பண்ணுறது மூலியமா ரஷ்யாவுக்கு அப்படி என்னதான் பெரிய அட்வான்டேஜ் கிடைச்சிரும், நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸை ஏன் ரஷ்யா திரும்ப இப்போ அந்த இடத்துல குவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Donbas region இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த டான்பாஸ் ரீஜியன் தான். இந்த இடத்துல ப்ரோ ரஷ்யன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு தெரியும். அவங்க ரஷ்யாவுக்கு ஆதரவா உக்ரைனுக்கு எதிராக நிறைய செயல்களில் ஈடுபட்டாங்கன்னு தெரியும். ஆனால் இதுக்கெல்லாம் துவக்கமாக கருதப்படுறது உக்ரைன் அவங்களுக்கு சரியான உரிமைகளை கொடுக்கல, உக்ரைன் அவங்களுக்கு சரியா எதையுமே செய்யலன்னு தான். ஏன் ரிப்பீட்டடா சில டைம்ஸ் உக்ரைனியன்ஸ் இந்த டான்பாஸ் ரீஜனில் இருக்க ப்ரோ ரஷ்யன்ஸ் மேல நிறைய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த அட்டாக் ஆனது அதிகமானதுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த ரீஜனுக்கு ஒரு முக்கியமான சப்ளை ரீஜன்னா அது இந்த ஆவ்திவ்கா ரீஜன் தான். இந்த ரீஜனை சுற்றி, அதாவது இந்த ஆவ்திவ்கா சிட்டி, அதை சுற்றி இருக்க மற்ற இடங்கள் எல்லாமே ரொம்பவும் கிரிட்டிக்கல் சப்ளை சோர்சஸ் போகக்கூடிய ஒரு சப்ளை ரூட்னே சொல்லலாம். இதை மட்டும் இப்போ ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சிட்டியானது ஒட்டு மொத்தமாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அதை சுற்றி இருக்க ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே. இதை இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரஷ்யன்ஸ் கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா உக்ரைனால பை லேண்ட் ரூட் முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இவங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு தேவையான எந்த ஒரு பொருட்களையும் லேண்ட் ரூட்டில் கொண்டு போகவே முடியாது. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த டான்பாஸ் ரீஜனையும் இப்போ ரஷ்யா ஆக்குபை பண்ணி வச்சிருக்க இடத்துல ஒரு கேட் போட்டு மூடின மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு முக்கியம் இந்த ஒரு சிட்டி மட்டும் உக்ரைனுக்கு. இப்போ அந்த இடத்துல கள நிலவரம் எப்படி நடந்துட்டு இருக்குன்னா இதை எல்லாமே ஒரு கோஸ்ட் டவுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைனுக்கு சோல்ஜர்ஸ் கிட்ட இப்போ ஆர்ட்லரி ஷெல்ஸ்ன்றது ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்கு. நிறைய உக்ரைனோட கமாண்டர்ஸே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, ரஷ்யன்ஸ் அஞ்சு ஷெல்ஸை ஆர்ட்லரி ஷெல்ஸை ஃபயர் பண்ணாங்கன்னா அதுக்கு பதில் கொடுக்குற விதமா எங்களால் வெறும் ஒரே ஒரு ஷெல்லை மட்டும்தான் ஃபயர் பண்ண முடியுது. அஞ்சு மடங்கு அதிகமான ஆர்ட்லரி ஷெல்ஸை எங்களை நோக்கி மழை பொழியிற மாதிரி இந்த ரஷ்யன்ஸ் பொழிஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த உக்ரைனியன்ஸ் கிட்ட இருக்க இந்த கொஞ்ச நிறைய ஆர்ட்லரி ஷெல்ஸையும் டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கும் அவங்கள டீவியேட் பண்ணுறதுக்கும் ரஷ்யா ரொம்பவே அதிகமான டாக்டிக்ஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் ரஷ்யா ஆரம்பத்தில் பண்ண தப்பு என்னன்னா, ஒரு பெரிய குரூப்பாக வந்து இவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணி பெரிய அடி வாங்கினது தான். ஆனால் இப்போ இவங்க கிட்ட கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சும் ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட சோல்ஜர்ஸை சின்ன சின்ன குழுக்களாக பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு குழுலையும் ஒரு இருபதுலேருந்து முப்பது சோல்ஜர்ஸ், அதை விட கம்மியான எண்ணிக்கையில் பிரித்து அவங்களுக்கான தனி யூனிட்ஸாக அதை மாற்றி பல்வேறு டைரக்ஷன்லேருந்து உக்ரைனோட ஒரு கமாண்ட் போஸ்ட்டையோ இல்லை உக்ரைனோட ட்ரென்ச்சஸையோ சுற்றி வளைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சுற்றி வளைக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுன்னா, இவங்ககிட்ட ஏற்கனவே ஷெல்ஸ் கம்மியாக இருக்குது. ஒரு மாசான குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க மேலே ஒரு ஷெல்லை போட்டு இல்லை அந்த இடத்துக்கு ஒரு ராக்கெட் அனுப்பி அவங்கள மாசாக டெஸ்ட்ராய் பண்ண முடியும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிரிஞ்சு வரப்போ உக்ரைனியன்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகச்சு போய் நிற்கிறாங்க. அப்படி இருக்கப்போ ரஷ்யா அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இவங்க மேலே கண்ணா பின்னான்னு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த இடத்துல ரஷ்யன்ஸ் இன்னொரு டெக்னிக்கையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு சிட்டியை கேப்சர் பண்ணணும்னா அதை எடுத்ததும் பண்ணிட மாட்டாங்க, சின்ன சின்ன புஷ் பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒரு தெருவு அட்வான்ஸ்மெண்ட் ஆகுறது, இன்னொரு இடத்துல ஒரு தெருவில் அட்வான்ஸ்மெண்ட் ஆகுறதுன்னு சொல்லிட்டு இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இதோட ஃபைனல் புஷ் ஸ்டேஜஸில் இப்போ ரஷ்யா இருக்காங்க. ஒரு ரெண்டு முக்கியமான தெருக்கள் மட்டும்தான் இருக்குது. அதை கேப்சர் பண்ணிட்டா ரஷ்யா கிட்ட ஒட்டுமொத்தமாக இந்த சிட்டியானது விழுந்துரும்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைனியன்ஸ்க்கு இப்போ வேற வழியே கிடையாது, அவங்க ஒட்டுமொத்தமாக பின்வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஆரம்பத்தில் இந்த ஆவ்திவிகா ரீஜனில் பேட்டில் இன்டென்சிஃபை ஆகிறப்போ உக்ரைனுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. என்னன்னா, ஸ்ட்ரீட் பேட்டில் எப்பயுமே உள்ள இன்ட்ரூட் ஆகி வரவங்களுக்கு தான் டேமேஜஸ் அதிகமாக இருக்கும். டிஃபெண்ட் பண்ணுறவங்களால ஈஸியாக அவங்களுக்கு எதிராக இப்போது ஒரு ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்லாம் ஷோல்டர் மவுண்டட் தான், அதெல்லாம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருந்தே ஸ்ட்ரீட் வழியாக ஒரு டேங்க் உள்ளே வரப்போ அதை ஈஸியாக அழிச்சிடலாம். ஆனால் இப்போ இந்த சிட்டியில் நிலமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. ரஷ்யன்ஸ் என்ன பண்ணிட்டுறாங்க, அவங்களோட எல்லா ட்ரோன்ஸையும் கோஆர்டினேட் பண்ணி அதோட கோஆர்டினேட்ஸை வாங்கி அந்த இடத்துல ஏதாச்சும் உக்ரைனியன்ஸ் இருந்தாங்கன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா கூட, ஏன்னா பெரும்பாலும் அந்த சிட்டி எல்லாரும் காலி பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்கை பண்ணி அபண்டன் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க இவங்களை கொன்னுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட டேங்க்ஸோட யூனிட்ஸே உள்ளே அனுப்புகிறாங்க. இதில் உக்ரைனுக்கு இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, அந்த இடத்துல பெரும்பாலான கட்டிடங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சு. இவங்க ஒளிஞ்சு நின்று தாக்குறது கூட நிறைய இடம் அந்த இடத்துல கிடையாது. இப்படி இருக்கப்போ ரஷ்யாவோட அட்வான்ஸ்மெண்ட்டை இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அவங்க உள்ள வர சோல்ஜர்ஸை இவங்களால தடுத்து கூட நிறுத்த முடியல. சில இடத்துல கன்னி வெடிகள் இந்த மைன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு ரஷ்யன் அட்வான்ஸ்மெண்ட்டை இவங்க தடுக்கலான்னு ட்ரை பண்ணாலும் அது எல்லாத்துக்குமே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த சிட்டியும் இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. இதில் ரெண்டு விஷயம் நமக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும். ஒன்று, உக்ரைன் கிட்ட உண்மையிலேயே ஆர்ட்லரி ஷெல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னுட்டு. இன்னொன்று, ரஷ்யா அட்வான்ஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க, ஒரு பெரிய வெற்றியை நோக்கி இப்போ போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது மட்டும் தான் இப்போ நடந்துட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாது, இன்னமும் நிறைய விஷயங்கள். ஏன்னா ஒரு சில பதிவுகளுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், ஆவ்திவிகா ரீஜன்ஸில் ரஷ்யா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அட்வான்ஸ்மெண்ட் ஆகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ திரும்ப இந்த சிட்டியை ஒட்டுமொத்தமாக கேப்சர் பண்ண போகிறாங்க. இந்த ஒரு கேப்சர் மட்டும் ரஷ்யாவுக்கு அட்வான்டேஜ் கொடுக்க போகிறதில்ல. கார்கிவ் ரீஜியன், இந்த ரீஜனை பற்றி ஆரம்பத்தில் எல்லாருமே அதிகமாக பேசியிருப்பாங்க. ஏன்னா ரஷ்யா இந்த நாலு ரீஜன்ஸை கேப்சர் பண்ணப்போ இந்த ரீஜனையும் சேர்த்து கேப்சர் பண்ணி வச்சிருந்தாங்க, அதாவது பார்ஷியலாக கேப்சர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரஷ்ய படைகள் கொஞ்சம் பின்வாங்குறப்போ இந்த கவுண்டர் அஃபென்சிவ்க்கு உக்ரைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பின்வாங்கினப்போ அந்த ரீஜியனை ரஷ்யா கிட்ட இருந்து உக்ரைன் திரும்ப எடுத்துட்டாங்க. அதாவது இவங்க பின்வாங்கினதுக்கப்புறம் அதை அவங்க பிடிச்சிட்டாங்க. இப்போது அந்த ரீஜியனை மையப்படுத்தி ரஷ்யா அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ், ஐநூறுக்கும் அதிகமான டேங்க்ஸ், நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸ், ஒரு சோல்ஜர் ரெண்டு சோல்ஜர் கிடையாது, ஏன் ஆயிரக்கணக்கில் ஆயிரம் ரெண்டாயிரம் சோல்ஜர் கூட கிடையாது, நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸை இந்த இடத்துல ஒரு திடீர் அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு ரஷ்யா இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு ரிப்போர்ட்டாக வெளியில் வந்துகிட்டு இருக்கு. இப்போ ரஷ்யாவுக்கு இந்த இடம் ஏன் ரொம்ப முக்கியம்னு கேட்டிங்கன்னா, வின்டர் ஆனது முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி உக்ரைன் கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணாங்களோ அதே மாதிரி ரஷ்யா அவங்களோட அஃபென்சிவாக தொடங்குவாங்க. அப்படி இருக்கப்போ ரஷ்யாவுக்கு இந்த ரீஜன்ல இருந்து ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும். ஏன்னா மற்ற இடத்துல எல்லாமே குறிப்பாக ரஷ்யாவோட டிஃபென்சிவ் லைன் எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நம்மளே ஏன் பிரேக் பண்ணிட்டு சோல்ஜர்ஸை உள்ள அனுப்பி திரும்ப போயிட்டு சண்டை போடணும்? அதுக்கு பதில் இந்த ரீஜன்ல ஏற்கனவே உக்ரைனோட மிலிட்ரி பிரசன்ஸ் தான் இருக்குது. இந்த ரீஜன்ல இருந்து நம்மளோட ஃபைட்டை ஆரம்பிச்சோன்னா அது நமக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஏற்கனவே டிஃபென்சிவ் பொசிஷனில் இருக்கிறது டிஃபென்சிவ் பொசிஷன்லேயே இருக்கட்டும். இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக ஒரு அஃபென்சிவ் ஆரம்பிக்கிறப்போ அது நமக்கு ஒரு பெரிய அப்பர் ஹேண்டை கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேட்டில் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ரஷ்யா இப்போ இதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் மட்டும் விழுந்துருச்சுன்னா உக்ரைனுக்கு அது கடந்த காலத்தில் நடந்ததை விட ஒரு பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா இந்த ஆவ்திவிக்கான்ற சிட்டியே மினரல் ரிச் அண்ட் இண்டஸ்ட்ரியல் சிட்டின்னு சொல்லலாம். அது இப்போ ரஷ்யாவோட கைக்கு போயிடுச்சு. அடுத்தது இந்த கார்கிவ் ரீஜன். இந்த கார்கிவ் ரீஜனுமே இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக இருக்க, அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு அதிக வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ரீஜியன் இந்த ரீஜன். இதையும் ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே அந்த இன்கம் எல்லாமே, அந்த இடத்துல இருக்கிற ரிசோர்சஸ் எல்லாமே ரஷ்யாவுக்கு போயிடும். அடுத்த கட்ட யுத்தம் இந்த கார்கிவ் ரீஜனை நோக்கி தான் கண்டிப்பாக நகரும். இப்போ இந்த ஆவ்திவிக்காலேயே ரஷ்யா அந்த அளவுக்கு பெரிய அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மேப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ரஷ்யன் ஃபோர்ஸஸ் எந்த சைட்ல இருந்து உள்ள வராங்க, எந்தெந்த இடத்துல அவங்களோட அட்வான்ஸ்மெண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் எல்லாமே அந்த கார்கிவ் ரீஜனை விட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டர் தான் தள்ளி நின்றுட்டு இருக்குதா அங்கேருந்து வர தகவல்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கு. இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் காசாவுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமாக கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, காசாவில் நடக்கிற ஜெனோசைடு எல்லாத்தையுமே எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு குழந்தைகள் அதிகமாக கொல்லப்பட்ட இடம்னு பார்த்தோன்னா அது இந்த காசாக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ இஸ்ரேலுக்கு எதிரான நிலையில தான் ரஷ்யா இருக்குன்றதை இன்டைரக்டாக புதின் சொல்லியிருக்கிறதா நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்தே ரஷ்யா டைரக்டாக காசாவுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் காசாவில் நடக்கிற நிறைய மனித உரிமை மீறல்களையும் நிறைய பிரச்சனைகளையும் ரஷ்யா ரொம்பவே தைரியமாக பேசிட்டு இருந்தாங்க. வெஸ்ட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் அகேன்ஸ்டான ஸ்டாண்டில் ரஷ்யா இந்த ஒரு போரில் இருக்காங்கன்றது இதன் மூலயமா தெளிவாக தெரியுது. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் உக்ரைனோட ஆவ்திவிகா இது ரஷ்யா கிட்ட விழுந்துருச்சுன்னா உக்ரைனோட நிலைமை என்ன ஆகும், உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட நிலைமை என்ன ஆகும், இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யன் பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் பேசியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இதோட கான்சிக்வன்சஸ் ரஷ்யாவுக்கு எதுவும் இருக்குமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.